Hi Thiya, hi Charu. Hi, என்ன எல்லாரும் ஒண்ணா இருக்கோம்? ஓ ஓகே ஓகே, நாளையோட ஸ்கூல் ஓபன் ஆக போகுது, அதால இன்னைக்கே நம்ம எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோமா?
அது வேற ஏன் நீ ஞாபகப்படுத்துற? நாளைக்கு ஸ்கூல் ஓபன் ஆகுது. இத்தனை நாள் லீவ் இருந்தது, எப்படிதான் போச்சுன்னே தெரியல. திரும்பவும் ஸ்கூல் ஓபன் பண்றாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
தியா, நாளைக்கு ஸ்கூலுக்கு எல்லாமே உங்க வீட்ல வாங்கி தந்தாங்களா?
ஆ, எங்க வீட்டுல எல்லாமே வாங்கிட்டோம்ப்பா. பேகு பவுச் எல்லாம் வாங்கிட்டோம். ஏய், எங்க வீட்லயும் வாங்கிட்டாங்க. எல்லாருமே இப்ப ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டோம். நல்ல வேளை ஸ்கூல் ஓபன் ஆகுது, இருந்தாலும் லீவ் முடியுதுன்னு கவலையா இருக்கு எனக்கு. போங்க, எனக்கு ஸ்கூல் போக பிடிக்குது ஒரு சைடு, ஒரு சைடு போகாம இருக்கணும்னு தோணுது.
அம்மா, என்னம்மா பண்றீங்க நீங்க?
நானாடா, நான் வெஜ்ஜஸ் கட் பண்ணிட்டு இருக்கேன்டா.
அம்மா, என்னம்மா அவ்வளவு வெஜ்ஜஸ் வச்சிருக்க?
ஆமாம், எல்லாமே வெஜிடபிள் தான். இதில் என்னென்ன பேர் உங்களுக்கு தெரியும்னு செக் பண்ணலாமா? வாங்க எல்லாரும் இப்போ செக் பண்ணி பாருங்கள். ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறேன். யார் கரெக்டான பேர் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். அவங்களுக்கு தான் மார்க் கொடுக்க போகிறேன்.
ஓகேம்மா, எல்லாருமே சொல்வோம், ஏன்னா எங்களுக்கு எல்லாருக்குமே வெஜ்ஜஸ்னா பிடிக்கும்.
எனக்கு பிடிக்காது.
ஏய், எல்லாருக்குமே பிடிக்கும். இப்பவா சொல்லுங்க, இது என்னதுன்னு சொல்லுங்க. அதுவா, அது பாவக்காய். பாவக்காய் பாவக்காய் எவ்வளவு குட்டியா அழகா இருக்கு பாருங்க பாவக்காய். ஓகே, இந்த தட்டுல எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இது என்னது? இதுவா, இதுதான் கேரட். கேரட் சாப்பிட்டா நம்ம கண்ணுக்கு ரொம்ப நல்லது. கேரட் அழகா இருக்குல்ல? ஓகே, இது கேரட். நெக்ஸ்ட் என்ன எடுக்கலாம்? நெக்ஸ்ட் நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன். தள்ளுங்க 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 தள்ளுங்க, நான் எடுக்கிறேன். இப்ப பாருங்க, இதுல என்ன எடுக்கலாம்? ஓகே, இதுதான். இது என்னது? இதுதான் கிரீன் பீஸ், பச்சை பட்டாணி. அழகா இருக்கு பாருங்க. கீழே அந்த இது, மேல பட்டாணி. அழகா இருக்குல்ல? இது பார்க்கவே கியூட்டா இருக்கு. நெக்ஸ்ட் என்ன எடுக்கலாம்? நெக்ஸ்டா நெக்ஸ்ட் ரெட் சில்லி எடுக்கலாம். ரெட் சில்லி அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப காரமா இருக்கும் போல. மோந்து பார்த்தாலே செம்ம காட் அடிக்குது. வா, ரொம்ப காரம். இது என்னது? இது சொரக்கா. சொரக்காய் எவ்வளவு அழகா கீழே குண்டா அழகா இருக்கு பாருங்க. யாருக்கெல்லாம் சொரக்கா பிடிக்கும்? இந்த உனக்கு பிடிக்குமா?
எனக்கு வேணாம், எனக்கு வெஜ்ஜஸே பிடிக்காது.
ஏய், என்ன பிடிக்காதுன்ற? Next ladies finger. Ladies ஃபிங்கர்னா என்ன? வெண்டைக்காய்.
எனக்கு எனக்கு வெண்டைக்காய் பிடிக்கும், வெண்டைக்காய். ஆ, எனக்கு வெஜ்ஜஸ்ல வெண்டைக்காய் மட்டும்தான் பிடிக்கும். வெண்டைக்காய் சாப்பிட நல்லா ஸ்பைசியா மொறு மொறுன்னு அழகா இருக்கு. எங்க அம்மா சூப்பரா செய்வாங்க. வெண்டைக்காய் வெண்டைக்காய் பச்சையாவும் சாப்பிடலாம்.
அப்ப என்ன நீ சாப்பிடு.
ஆ, இல்ல இல்ல, அப்புறம் சாப்பிடலாம், வைங்க.
நெக்ஸ்ட் என்னது? நெக்ஸ்ட் குண்டு குண்டு கத்திரிக்காய். குண்டு கத்திரிக்காய் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்லா வெயிட்டா இருக்கு. வா, கத்திரிக்காய் என்ன கலர்ல இருக்கு? ப்ளூ கலர்ல இருக்கு. அம்மா, கத்திரிக்காய் வச்சு என்னம்மா செய்ய போற? நீங்க விளையாடுறீங்களா? விளையாடுங்க. இப்போ என்ன செய்யுதுன்னா, ஒரு வாரத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் வைக்கலான்னு வாங்கி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்குள்ள என்ன செய்வீங்கன்னு கேக்குறீங்களா? அம்மா இங்க பாருமா, கோஸ்மா.
மா கோஸும் அழகா இருக்கு. நான் கரெக்டா சொல்றேன். இது என்னது? கரெக்டா சொல்றேன் உங்களுக்கு சாக்லேட். டொமேட்டோ, தக்காளி. வாவ், கரெக்டா சொல்லிட்டேன். ஓகே, உனக்கு ஒரு த- இது இருக்கு, சாக்லேட் இருக்கு. மா அங்க பாருங்கம்மா, கலக்கா பருப்பு. கலக்காவை இப்படி இப்படி உடைச்சா உள்ள பருப்பு வரும். ஏன் இதுல வரல? ஆ, பொம்மையில எங்கன்னா வருமா? இதெல்லாம் சும்மா.
ஏய், நிஜமாலே வரும். நான் இருங்க, நான் வேக வச்சு உங்களுக்கு கொடுக்குறேன். வெஜ்ஜீஸ் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? என்னம்மா சொல்றீங்க? நாங்க சாப்பிடவே இல்லை.
இல்லை இல்லை, பார்த்தீங்களா, சாப்பிட ரெடியாக இருங்கன்னு சொன்னேன்.
ஓகேம்மா, நீங்க செஞ்சு கொடுங்க அழகா, நாங்க வேணா சாப்பிடுறோம்.
அம்மா, வெஜ்ஜஸ் பாரும்மா, சூப்பரா இருக்குமா. இத வச்சு நீ இப்ப என்னம்மா பண்ண போற?
அது என்னோட பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு என்ன, நீங்கள் போய் விளையாடுங்க போங்க.
ஆமா, வெஜ்ஜஸ் பார்த்துட்டோம். வெஜ்ஜஸ் நல்லா இருக்கு. நம்ம இப்ப என்ன விளையாடலாம்? நம்ம என்ன விளையாடலாம்? நம்ம வேணா அந்த எந்த அக்கா, ஒரு அக்கா ஊர்ல இருந்து வந்திருந்தாங்களே, ஒரு அக்கா ஒரு அண்ணா, அவங்கள கூட்டிட்டு வந்து நம்ம ஒரு காம்படிஷன் வச்சு விளையாடலாம். என்ன காம்படிஷன்? அதுவா, அந்த காம்படிஷன் வச்சு விளையாட நல்லா இருக்கு.
Clay competition, wow! Clay காம்படிஷனா? ஜாலியா இருக்கும் போலயே. அப்பனா இரு, நான் போய் அக்கா அண்ணாவை கூட்டிட்டு வந்துறேன்.
ஏய் இரு, நானும் வந்துடுறேன். அது என்ன, நான் தான் ஐடியா கொடுத்தேன், நீ என்ன போய் கூட்டிட்டு வருது? நானும் கூட வருவேன்.
ஜாலி ஜாலி ஜாலியா ஜாலி ஜாலியோ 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 ஜிம்கானா.
ஓகே ஓகே, வாங்க. ஜாலி ஜாலி ஜாலி, ஏய் ஜாலி. என்னடி இவ ஏதோ உளறிட்டு இருக்கா? ஏய், அவ அப்படிதான் பேசுவான்னு தெரியாதா? வா, நம்ம போய் அண்ணா அக்காவை கூட்டிட்டு வந்துடலாம். ஏய் இருங்கப்பா, இந்த ராட்டினத்தை தொட்டே ரொம்ப நாள் ஆச்சு. இது பாருங்க, அழகா சவுண்டு கேக்குதுல்ல? சவுண்டா அழகா இருக்கு, அது சுத்துறதும் அழகா. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாம் போங்க. நான் எங்க அம்மா எங்க சித்தி கூட நான் பீட்சா சாப்பிட போறேன். நான் போயிட்டு வந்துடுறேன். அம்மா, பீட்சா சாப்பிட வந்துட்டோம். அம்மா, கேஎஃப்சி தானே இது? அண்ணா, ஒரு பர்கர், ஒரு கே இது என்னது ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, அப்புறம் ஒரு கோக் கொடுத்துடுங்கண்ணா. ஆ ஓகே, எல்லாத்துக்கும் பில்லு போட்டு வந்துட்டு வாங்க, நம்ம மேலே போய் உட்காரலாம். அவங்க எடுத்துட்டு வந்து டெலிவரி கொடுப்பாங்க. நம்ம அப்புறம் மாமா இங்க உட்காரலாம் மாமா, விண்டோ பார்த்துட்டு நம்ம இங்க சாப்பிடலாம்.
ஏய், இங்கே வேணாம், வாங்க நம்ம அங்கே டைனிங் மாதிரி போய் உட்காரலாம், ஆப்போசிட் ஆப்போசிட்டாக.
அம்மா பாருமா, கேஎஃப்சி பார்க்கவே அழகா இருக்குமா. அம்மா, இந்த போட்டோஸ் எல்லாம் எனக்கு பிடிச்சிருக்குமா, இங்க உட்காந்துக்கலாமா? ஏய், பர்கர் வந்துடுச்சு, பாப்கார்ன் சிக்கன், கெச்சப், கோக் எல்லாமே இருக்கு. French fry French Fry.
Yummy, super.